சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ரஷ்யா ஏவிய நூறுக்கு மேற்பட்ட ட்ரோன்கள் ஐம்பத்தி இரண்டு ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திய உக்ரைனிய பாதுகாப்பு அமைப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. ரஷ்யா நூறுக்கு மேற்பட்ட ட்ரோன்களை ஏவி இரவு முழுவதும் உக்ரைன் மீது தொடர்ச்சியான வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. ஏவப்பட்ட நூற்றி மூன்று ரஷ்ய ட்ரோன்களில் ஐம்பத்தி இரண்டு ட்ரோன்களை உக்ரைன் வான் பாதுகாப்பு அமைப்பு சுட்டு வீழ்த்தியது. ஏனைய நாற்பத்தி நான்கு ட்ரோன்கள் டெடாரிலிருந்து மறைந்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்கள் பொதுமக்கள் மற்றும் உள்கட்டமைப்புக்கு சேதத்தை ஏற்படுத்தியது. தலைநகரான கீஃபின் புறநகரான இப்ரோவரியில் விழுந்த ட்ரோன் குப்பைகள் ஒரு குடியிருப்பு கட்டடத்தை தாக்கி கூரை மற்றும் மின் தூக்கியை தீயில் எரித்துள்ளது. இந்த தாக்குதல் ரஷ்யாவின் தொடர்ச்சியான வான்வெளி பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊழல் வழக்கு விசாரணை நீதிமன்றம் சென்ற நெதன்யாகு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக உள்ளது. இஸ்ரேலிய பிரதமர் தனது நீண்டகால ஊழல் வழக்கு விசாரணையில் தொடர்ந்து சாட்சியம் அளிப்பதற்காக டெல் அவிவ் மாவட்ட நீதிமன்றத்திற்கு சென்றுள்ளார் என இஸ்ரேலிய ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. பெஞ்சமின் நெதன்யாகு குற்றவியல் விசாரணையை எதிர்கொள்ளும் நாட்டின் முதல் பதவியில் இருக்கும் பிரதமர் ஆவார். எழுபத்தி ஐந்து வயதான அவர் கோடீஸ்வர நண்பர்களிடமிருந்து பரிசுகள் பெற்றமை தொடர்பில் சம்பந்தப்பட்ட மூன்று வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இந்த நிலையில் எந்த தவறும் செய்யவில்லை என்று மறுக்கும் நெதன்யாகு குற்றமற்றவர் என ஒப்புக்கொண்டுள்ளனர். கடலின் மூவாயிரம் அடி ஆழத்தில் சுரங்கப்பாதை எலான் மஸ்க் அதிரடி திட்டம் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. america மற்றும் பிரித்தானியா இடையிலான பயண நேரத்தை ஒரு மணி நேரமாக குறைக்க america வின் நியூயார்க் நகரத்திலிருந்து லண்டனுக்கு அறுபது நிமிடங்களுக்குள் பயணம் செய்யும் வகையில் கடலுக்கு அடியில் சுரங்கப்பாதையொன்றை அமைக்க எலான் மஸ்க் தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் குறித்த சுரங்கப்பாதையை அட்லாண்டிக் கடலுக்கு அடியில் அமைத்து அதில் அதிவேக ரயில்களை இயக்க வேண்டும் என்பதே எலான் மஸ்கின் கனவாகும். அந்த வகையில் எலான் மஸ்குக்கு சொந்தமான தி போரிங் கம்பெனி சார்பாக கடலுக்கு அடியில் சுரங்கப்பாதைகளை அமைத்து போக்குவரத்தை ஏற்படுத்த அவர் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த சுரங்கப்பாதையானது மூவாயிரம் மைல்கள், அதாவது நாலாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக இருக்கும் என்று கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தற்போது america விலிருந்து பிரித்தானியாவிற்கு விமானத்தில் செல்ல வேண்டுமென்றால் எட்டு மணி நேரம் பயணம் செய்ய வேண்டியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. qatar ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு எரிவாயு அனுப்புவதை நிறுத்தும் என எரிசக்தி அமைச்சர் சாத் அல் காபி தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய சட்டமான சி எஸ் டி டி டிக்கு இந்த ஆண்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் செயல்படும் பெரிய நிறுவனங்கள் தங்கள் விநியோக அமைப்புகளில் கட்டாய உழைப்பை பயன்படுத்துகின்றனவா அல்லது சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்துகின்றனவா என்பதை சரிபார்த்து அவ்வாறு செய்தால் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறு தவறு இழைத்தது கண்டுபிடிக்கப்பட்டால் அபராதமாக உலகளாவிய வருவாயில் ஐந்து சதவீதம் வரை செலுத்த நேரிடும் என்று எச்சரித்துள்ளது. இந்த நிலையில் அமைச்சர் காபி ஐரோப்பிய ஒன்றியத்தின் இந்த சட்டத்தை கடுமையாக விமர்சித்துள்ளார். ஐரோப்பாவுக்கு தொழில் முன்னெடுப்பதால் உருவான வருவாயில் ஐந்து சதவீதத்தை தாம் இழக்க நேரிடும் என்றால் ஐரோப்பாவுக்கு ஏன் தொழில் செய்ய வேண்டும் என்ற கேள்வியை எழுப்பியுள்ளார். qatar எரிவாயு விற்பனை செய்து திரட்டப்படும் ஐந்து சதவிகித வருவாய் என்பது கத்தாருக்கான வருவாய், அது qatar மக்களுக்கான வருவாய். அப்படியான வருவாயை qatar ஒருபோதும் இழக்க தயாராக இல்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் கண்காணிப்பு சட்டத்தை ஐரோப்பிய ஒன்றியம் முழுமையாக மதிப்பாய்வு செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். உலகின் முன்னணி எல் என் ஜி ஏற்றுமதியாளர்களின் முன்வரிசையில் qatar உள்ளது. america தற்போது முந்தும் நிலையில் ஆசியா மற்றும் ஐரோப்பாவில் கடும் போட்டியை qatar எதிர்கொண்டு வருகின்றது. தற்போதைய எழுபத்தி ஏழு மில்லியனிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் அதன் திரவமாக்கல் திறனை ஆண்டுக்கு நூற்றி நாற்பத்தி இரண்டு மில்லியன் டன்களாக விரிவுபடுத்த qatar திட்டமிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற அவையில் புகைப்பிடித்த எம்பி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. பகோடா நாட்டின் பாராளுமன்ற அவையில் புகைப்பிடித்த எம்பியின் காணொலி தற்போது வைரலாகி வருகின்றது. மேலும் தெரிய வருகையில் தென் அமெரிக்க நாடான கொலம்பியாவை சேர்ந்த கேத்தி ஜீவினோ கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த தேர்தலில் வென்று எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். இந்த நிலையில் தலைநகர் பகோடாவில் உள்ள அந்த நாட்டின் பாராளுமன்ற அவையில் பொது சுகாதாரம் தொடர்பான மசோதாவுக்கான விவாதம் நடைபெற்ற நிலையில் விவாதத்தில் கேத்தி ஜீவினோ கலந்து கொண்டிருந்தார். அப்போது அவர் கையில் மறைத்து வைத்திருந்த இ சிகரெட்டை கொண்டு புகைப்பிடித்துள்ள நிலையில் குறித்த காணொலி சமூக வலைதளத்தில் காட்டு தீ போல பரவி வருகின்றது. இதனைத் தொடர்ந்து கேத்தி ஜீவினோ தனது செயலுக்கு வருத்தம் தெரிவித்து நாட்டு மக்களிடமும் சபாநாயகரிடமும் மன்னிப்பு கோரியுள்ளார். விழுந்து நொறுங்கிய விமானம் பத்து பேர் பலி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பிரேசில் நாட்டின் ரியோ கிராண்ட் சுல் மாகாணத்திலிருந்து சிறிய ரக விமானம் பத்து பயணிகளுடன் சாலோ பாலோ மாகாணத்திற்கு சென்ற நிலையில் விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் கிராமடோ நகர் அருகே பறந்து கொண்டிருந்த போது திடீரென விமானம் கட்டுப்பாட்டை இழந்து வீட்டின் மீது விழுந்துள்ளது. கீழே விழுந்த விமானம் தீப்பற்றி எரிந்த நிலையில் விமானத்தில் பயணம் செய்த பத்து பேரும் பரிதாபமாக உடல் கருகி உயிரிழந்துள்ளனர். அதே வீட்டில் இருந்த இரண்டு பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். விபத்து குறித்து சம்பவ இடத்திற்கு மீட்புக் குழு விரைந்து சென்று காயமடைந்தவர்களை மீட்ட நிலையில் விபத்து தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கிறிஸ்துமஸ் இலவச உணவு கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் உயிரிழப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு கடந்த வாரம் நைஜீரியாவின் பல்வேறு நகரங்களில் உணவு வழங்கும் நிகழ்வின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி அறுபத்தி ஏழுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் தெரிய வருகையில் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக ஜனாதிபதி போலோ டினுபு வரவிருக்கும் அனைத்து கொண்டாட்டங்களையும் ரத்து செய்துள்ளார். இந்த துயரங்களுக்கு நாட்டில் நிலவும் அதிகப்படியான வறுமை, அதிக உணவு விலைகள் மற்றும் அரசாங்கத்தின் தவறான நடவடிக்கைகளே காரணம் என்று தொழிலாளர் கட்சியின் தலைவர் பீட்டர் ஓபி குற்றம் சாட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. டொரண்டோவில் பனிப்பொழிவு தொடர்பில் கனடிய சுற்றாடல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் டொரண்டோவில் பெரும்பாக பகுதிகளில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் வீதிகள் வழுக்கும் தன்மையுடன் காணப்படும் எனவும் சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கோரப்பட்டுள்ளது. மேலும் வாகன சாரதிகள் வீதியை பார்ப்பதில் சிரமங்கள் ஏற்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.